Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை கொடுக்கலாம், நீ எதிர்பார்த்ததை நடத்தி வைக்கலாம் என்று நான் வந்துவிட்டேன். நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அந்த இடத்திலிருந்தே நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் பல நாள் ஆசைகளோடு இருக்கிறாய். நிச்சயமாக நீ சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, உனக்கு எதெல்லாம் தேவைகளோ, உனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாவற்றையும் இந்த சாயப்பாவாகிய நான் நல்லபடியாக நடத்தி தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அனைத்திற்கும் ஒரு நல்ல முடிவையும் நல்ல சந்தோஷத்தையும் நான் தருவேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நல்லபடியாக செய்திகள் வரும். நீ எதையெல்லாம் காத்து கிடக்கின்றாயோ, எந்த விஷயமெல்லாம் நடந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, அந்த அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அது மட்டுமல்ல, நீ ஒரு நபரை ரொம்ப நாளாகவே வாழ்க்கையில் சேர்த்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதுபோலவே உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ தேடிக்கொண்டிருக்கும் நபரானது உன்னை தேடியும் வரும். அதே சமயம் உன் வாழ்நாள் முழுவதும் உன் கூடவும் இருக்கும். பல ஆண்டு கேட்டதை நான் தராமல் இருந்துவிட்டேன். இனியும் நான் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் உன்னுடைய மனமோ தாங்காதல்லவா? அதனால் நிச்சயமாக என்னுடைய குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சகல விஷயங்களையும் நான் தருவேன். நீ எதையும் நினைத்து கவலைப்படவே வேண்டாம். இன்றிலிருந்து சில விஷயங்களை நீ நிச்சயமாகவே நீ மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா நடப்பதே கிடையாது, எல்லோருக்கும் நடக்கிறதே, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா நடக்கவே இல்லை, எல்லோருக்கும் செய்கிறீர்களே என்று சொல்கிறார்கள். ஆனால் என் லீலையை எனக்கு மட்டும்தான் தெரியும், நடக்கவே இல்லை. நான் அவ்வளவும் பாவம் பண்ணி பிறந்திருக்கிறேன் என்று என்னிடம் எவ்வளவு மனம் உடைந்து கேட்டாய். அதற்கெல்லாம் நான் ஒரு நல்லதொரு தீர்வை சொல்ல வேண்டியதுதானே. அதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல தீர்வை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் கண்டு எப்பொழுதும் யாராவது இதை பேசுகிறார்கள் அதை பேசுகிறார்கள் என்ற ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை தாராளமாக எடு. நல்ல நேரம் வரும்போது உனக்கு நன்றாக தெரிந்துவிடும். இன்னும் கொஞ்ச நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது. அதனால் தானே நடக்கப் போகிறது. அதனால் நல்ல நேரம் வந்தால் உனக்கே தெரிந்துவிடும். அந்த நேரத்தில் உனக்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் போட்டாயானால் நிச்சயமாக அனைத்து விஷயத்திலும் வெற்றியானது கிடைக்கும். சிலரிடம் நீ தேவையான விஷயத்தை சொல்வாய், அதாவது இதை நான் செய்ய போகிறேன், அதை நான் செய்ய போகிறேன் என்று சில விஷயங்களை நீ சொல்வாய். ஆனால் பொறாமை பிடித்தவர்கள் இதையெல்லாம் செய்யாதே அதையெல்லாம் செய்யாதே என்று உன்னை எப்பொழுதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு செய்யாதே என்று அதை செய்யாதே என்று சொல்லிக்கொண்டு உன்னை எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற விடவே மாட்டார்கள். அதனால் நீ ஒரு விஷயம் செய்ய போகிறாய் என்றால் யாரிடமும் அது பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். செய்து முடித்த பிறகு அவர்கள் நீ முன்னேறுவதை வைத்து அவரவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். உனக்கு யாராவது சாபம் விடுகிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்படித்தான் இருப்பாய் அப்படித்தான் இருப்பாய் என்று சொல்கிறார்கள் என்பதற்காகத்தான் எல்லாம் நீ நினைத்து கவலைப்படாதே. யார் உன்னை சம்பந்தமில்லாமல் சாபம் விடுகிறார்களோ நீ அவர்களுக்கு எந்த துரோகமும் செய்யாமல் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் அவர்களுடைய வாய்க்கு வந்தது போல் எல்லாம் பேசுகிறார்களோ நிச்சயமாக அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அப்படியே அவர்களுக்கு திரும்பும். அதனால் இப்படி பேசிவிட்டார்களே, நம்மை ஏன் நம்மை மட்டும் இவ்வளவு கவலைப்படுத்துகிறார்கள் என்று ஒருபோதும் நீ நினைக்கவே வேண்டாம். சரி, உன் வாழ்க்கையில் நீ சிரித்து சந்தோஷமாக இரு. ஏனென்றால் நீ எந்த அளவுக்கு சிரிக்கின்றாயோ அந்த அளவுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்பத்தை மட்டுமே நீ சம்பாதிப்பாய். கவலையோடு இருக்கும்பொழுது நிறைய விஷயங்களை நீ இழக்கிறாய். அதனால் கவலையை எப்பொழுதும் மனதுக்குள் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். அமைதியோடு எல்லா விஷயத்தையும் செய்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய ஏமாற்றங்களை பார்க்கலாம். எந்த ஒரு நிலையிலும் வாழ்க்கை போராட்டம்தான் என்று நினைத்து விடாதே. வாழ்க்கையானது போராட்டங்களே கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் வாழ்க்கையில் திடீரென்று திருப்பங்கள் எல்லாம் கிடைக்கவே ஆரம்பிக்கும். நீயாக இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று எந்த ஒரு முடிவுக்கும் நீயாக வந்து விடாதே. சீக்கிரத்தில் பார், உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது இருக்கும் நிலைமையை விட மிக மிக சந்தோஷமான நிலைமை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து சேர்ப்பேன். நீ எந்த ஒரு வயது கஷ்டப்பட ஆரம்பித்தாயோ சொல் பார்க்கலாம். பிறந்ததிலிருந்து, அதாவது உனக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து நீ கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது சரி, இப்போ குடும்பத்திலிருந்து அடுத்த குடும்பத்திற்கு வந்த பொழுதும் சரிதான், நீ கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். கஷ்டம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டி விட்டதோ என்று பயப்படுகிறாய். வாழ்க்கையில் எல்லாமே மாறும். ஒரு பாதி நாட்கள் கஷ்டப்பட்டால் மீதி நாட்கள் சந்தோஷமாக இருப்பதில்லையா? அதுபோல நீ கஷ்டப்பட்டாய், நான் இல்லை என்று மறுக்கவே இல்லை. ஆனால் இனிமேல் நடக்கப் போவதை நான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே நான் நடந்து முடிந்தது எதையும் பார்க்க கூடாது. சொல்லட்டுமா? ஒரு நபரிடம் நீ போய் நான் ஏற்கனவே பணக்காரனாக இருந்தேன், நான் ஏற்கனவே வசதியாக இருந்தேன் என்று நீ சொன்னால் அது பெருமை கிடையாது. இப்பொழுது வசதியாக இருக்கிறாயா என்பது மட்டும்தான் பெருமை. இப்பொழுது உன்னிடம் எதுவுமே இல்லை என்றால் மதிக்க மாட்டார்கள். ஏற்கனவே இருந்தது என்று சொன்னால் கண்டு கொள்ள மாட்டார்கள். அதனால் இனிமேல் நடக்கப் போவது மட்டும் பார். ஏற்கனவே நடந்த விஷயங்கள் மறந்துவிட எல்லா விஷயங்களும், எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நானே முடித்து வைக்கிறேன். இனிமேல் துவங்கப் போகும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டும் பார். நிச்சயமாக சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். கண் குளிர உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்களை நீ செய்வாய். வாழ்நாள் முழுவதும் பல ஏற்றங்களும் பல விஷயங்களும் கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். சிரித்து சந்தோஷமாக இரு. உனக்கு துணை என்றும் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். நம்பி வந்த இந்த குழந்தையே என்னாலும் சாயுடைய கட்டுப்பாட்டிலிருந்து இந்த சாயப்பாவாகிய நான் நல்வழி காண்பிப்பேன். என்னுடைய குழந்தையாகிய உனக்கு நிச்சயமாக நல்லது செய்வேன். இயற்கையை எப்படி உன்னால் கணிக்க முடியாதோ, இந்த நேரத்தில் இது நடக்கும், அந்த நேரத்தில் இது நடக்கும் என்று உன்னால் எப்படி சொல்ல முடியாது, அதுபோலவே இந்த சாய் எப்பொழுது நல்லது செய்வேன், இந்த சாய் எப்பொழுது உன் கண்ணுக்கு தெரிய நேராக வருவேன் என்பதை உன்னால் கணிக்கவே முடியாது. ஆனால் நான் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் நான் நிச்சயமாகவே செய்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றியும் விடுவேன். பொன்னான என்னுடைய குழந்தைக்கு இனிமேல் ஒவ்வொரு விஷயங்களும் பொன்னாகவே நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு ஏற்றங்களும் பல திருப்பங்களும் கிடைத்து கொண்டே இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். ஏன் இனி எதையும் கண்டு அந்த அஞ்சக்கூடாது. எல்லாம் உனக்கு இனி நானே எப்பொழுதும் உன் கூடவே இருந்து எல்லாவற்றிற்கும் வழிகாட்டி உன்னை பாதுகாப்பேன். இடத்திற்கு கொண்டு செல்வேன். அதாவது நீ இருக்கும் இடத்தில் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி எல்லா வல்ல செல்வ அருள்களையும் நான் தந்து உனக்கான ஆசிகளை புகழ்வேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.